எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு பாலை வச்சு ஒரு ஸ்வீட் தான் பண்ண போகிறோம். பாலை வச்சு என்னென்னா, ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு பால் ஊற்றி நம்ம ரசகுல்லா தான் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு பாலை நல்லா தண்ணி ஊற்றாமல் நல்லா காய்ச்சிக்கணும். ஓரளவுக்கு காஞ்சிட்டு நல்லா பொங்கி வந்த ஸ்டேஜில் நம்ம கேஸை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு, இப்போ என்கிட்ட ஒரு அரை எலுமிச்சை பழம் இருக்குது. இதை நல்லா ஜூஸாக பிழிஞ்சு விட்டுறலாம். நீங்கள் இந்த பாலை வந்து நாம் திரைக்கிறோம், அதுக்காக எலுமிச்சைப்பழம் யூஸ் பண்ணுறோம். எலுமிச்சைப்பழம் இல்லைன்னா நீங்கள் தயிரும் யூஸ் பண்ணலாம். ஒரு ஸ்பூன் இல்லை 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் போட்டிங்கன்னா பால் தெரிஞ்சிரும். வினேகரும் யூஸ் பண்ணலாம். நான் இன்றைக்கி எலுமிச்சைப்பழம் தான் யூஸ் பண்ணுறேன். பார்த்தீங்களா, போட்டோடனே பால் திரையுது இல்லையா? இப்போ நல்லா கிண்டிட்டு நல்லா கொஞ்சம் கெட்டியாக வரணும். இன்னும் நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா கேஸில் வச்சுட்டு அந்த பாலோட வெள்ளையை வந்துட்டு கொஞ்சம் தண்ணி அளவுக்கு ஆற ஸ்டேஜில், கொஞ்சம் கலர் மாறி வர்ற ஸ்டேஜில் நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா கெட்டியாயிட்டு இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துடலாம். கீழே ஒரு அரிப்பு வச்சு ஒரு வெள்ளை துணியை நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இட்லிக்கெல்லாம் வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி வெள்ளை துணியை யூஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நினச்சிட்டு அந்த பாலில் இருக்கிற தண்ணியெல்லாம் நம்ம இருத்துடணும். நல்லா இருத்துட்டு இதில் கொஞ்சம் நம்ம தண்ணியும் சேர்த்துக்கலாம். அப்போ தான் அந்த எலுமிச்சை பழத்தோட அந்த கசப்பு எதுவுமே இருக்காது. அந்த ஒரு வாசம் போகிறதுக்காக நம்ம கொஞ்சம் தண்ணியும் ஊற்றி நல்லா இந்த பன்னீரை வந்துட்டு ஒரு தடவை வாஷ் பண்ணி இருத்துடலாம். நல்லா தண்ணியே இருக்கக்கூடாது, சுத்தமாக நல்லா பிழிஞ்சிடலாம். நல்லா பிழிஞ்சிட்டு இப்போ இந்த அரிப்பு மேலேயே இந்த சின்னதாக இடிக்கிற உரல் இருக்கும் இல்லையா, ஏதாவது வெயிட்டை தூக்கி வைக்கணும். நான் அதனால் இந்த சின்ன உரலை வந்து வெயிட்டுக்கு வச்சுருக்கேன். வெயிட்டுக்கு வச்சு ஒரு 2 மணி நேரம் நல்லா இப்படியே வச்சு எடுத்துடணும். அப்போ அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா இருத்துரும். இன்னொரு தடவை நல்லா பிழிஞ்சிக்கலாம். ஏன்னா தண்ணி இருந்துச்சுன்னா வந்து இந்த பன்னீர் பால்ஸ் வந்துட்டு உடஞ்சிரும். நல்லா பிழிஞ்சிட்டு நல்லா இப்போ ஒரு தட்டில் போட்டு நல்லா கையை வச்சு நல்லா பிணைஞ்சு விடணும். பன்னீர் வந்து நல்லா சாஃப்டாக வர்றதுக்காக நான் வந்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு தான் கொஞ்சம் யூஸ் பண்ணியிருக்கேன். கார்ன்ஃப்ளவர் போடும்போது நல்லா பன்னீர் வந்து நல்லா சாஃப்டாக வரும். இது நல்லா பிணைஞ்சிட்டு நல்லா பிணைஞ்சு விடணும். அப்போ இல்லைன்னா நொறுங்கிரும். நல்லா தான் ஒரு ரவுண்டு பிடிச்சி சின்ன சின்னதாக ஒரு சின்ன கோலி சைஸ் அளவுக்கு நம்மளை பால் பிடிச்சுன்னா கரெக்டாக இருக்கும். நான் ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். இது செலவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 20 ரூபாய் செலவில் நம்மளுக்கு ஒரு 10 பால்ஸ் வந்துருக்கு, பன்னீர் பால்ஸு. இப்போ நான் ஒரு முக்கால் சின்ன டீ குடிக்கிற கப்பில் ஒரு முக்கால் கிளாஸ் அளவுக்கு நான் சர்க்கரை எடுத்திருக்கேன். இதை நம்ம நல்லா முக்கால் கப்புக்கு வந்துட்டு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா அந்த சர்க்கரை பாகை வந்துட்டு நல்லா கரைச்சி மட்டும் எடுத்துக்கிறோம். நல்லா சர்க்கரை கரைஞ்சி வந்த உடனே நல்லா ஒரு கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்து விடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா கரைஞ்சி வந்துட்டு இந்த ஸ்டேஜில் வந்துட்டு அந்த பன்னீரை வந்துட்டு உருண்டை பிடிச்சி வச்சுருக்கோம் இல்லையா, சின்ன சின்னதாக. இந்த கோலி சைஸ் அளவுக்கு நம்ம உருண்டை பிடிச்சோம்னா அது வெந்து வரும்போது நல்லா புஷ்ஷுன்னு வந்துடும். ஒன்று ஒன்றா தூக்கி உள்ளே போட்டுடலாம். நம்ம லோ ஃப்ளேமில் தான் வச்சு ஹீட் பண்ணணும், இல்லைன்னா முருகிரும் சர்க்கரை பாகு. நம்ம இந்த பன்னீரில் வந்துட்டு இந்த சர்க்கரை பாகு உள்ளே இறங்கணும், அதுக்காக தான் இப்படி வேக வச்சுக்கிட்டு இருக்கோம். நான் வாசனைக்கு வந்துட்டு ஒரு ஏலக்காவை மட்டும் தட்டி போட்டிருக்கேன். நல்லா ஒரு 15 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வேகணும். பாருங்கள், நல்லா ஒரு இப்போ 5 நிமிஷம் ஆச்சு. பால்ஸ் பாருங்கள் எவ்வளோ பெருசாக வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் அது வந்து ஒரே பக்கமாக இருக்கும் இல்லையா, அதனால நம்ம மாற்றி விட்றோம். இன்னொரு பக்கமும் நல்லா வெந்து வர்றதுக்காக லைட்டாக அதை மாற்ற தான் செய்யணும், இல்லை உடஞ்சிரும். ஹீட்டாக இருக்குல்ல, அதனால் உடஞ்சிரும். இப்போ இன்னொரு 5 நிமிஷம் விடலாம். நம்ம போட்டதோடைய டபுள் சைஸில் வந்துட்டு பார்த்திங்களா. வீட்டில் குலாப் ஜாமுன் எல்லாம் நம்ம எப்போவுமே செய்வோம். வித்தியாசமாக இருக்கிறதுக்கு நம்ம இந்த ரசகுல்லா ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கலாம். சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் இந்த ஸ்வீட் ரொம்ப பிடிக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா சாஃப்டான ரசகுல்லா ரெடி ஆயிட்டு வாயில் போட்டால் பஞ்சு மாதிரி இருக்கணும். இப்போது ஒரு சின்ன ஒரு பவுலில் மாற்றிடலாம். பாருங்கள், பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது, நல்லா டெம்டிங்காக இருக்கு இல்லையா. சூடாக சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். நல்லா இதை வந்து ஃப்ரிட்ஜில் ஒரு இப்போ நைட்டு வச்சு காலையில் எடுத்து சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்.